இஸ்லாமிய கேள்வி பதில் தான் இது. இதில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் இரவு 7:15 மணிக்கு நீங்கள் கால் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இப்போ யார் முதல் காலர்ன்றது நம்ம பார்த்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் ஹஜ்ரத், நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். என்னம்மா இர்ஃபான், தொழுதீங்களா இஷா?
ஆ. ஆ, தொழுவன ஹஜ்ரத்.
தொழுலையா?
தொழுவனா ஹஜ்ரத்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா. சரி, இப்போ உங்களுக்கான
தாமதம் ஆயிடுச்சு, 5 நிமிஷம்.
என்னம்மா?
தாமதம் ஆயிருச்சு லைவ் போட.
சரிம்மா சரிம்மா. அதுவா, அதுக்கு இந்த பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க முன்னாடி வந்து இப்போ தான் ரெடி பண்ணாங்க, அதனால தான் லைவ் லேட் ஆயிடுது.
ஆ. ஆ. ம்.
சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்கட்டுமா?
ஆ, கேட்கலாம் ஹஜ்ரத்.
சரிம்மா, உங்களுக்கான கேள்வி என்னன்னா, உலகத்திலேயே மிகப்பெரிய மலை தெரியுமா? மலை தெரியுமா?
நல்லா இருக்கீங்களா ஹஜ்ரத்?
அல்ஹம்துலில்லாஹ்மா. இருமா ஒரே நிமிஷம் இருங்க, ஃபோன் வருது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம் ஹஜ்ரத்.
அஸ்ஸலாம். ஜஸ்லினாவா?
ஆமா ஹஜ்ரத், ஜாஃபினா பேசுறேன்.
ஜாஃபினா, மாஷாஅல்லாஹ். உங்களுக்கு எப்படியோ லைன் கிடச்சிருது தினமும்.
ஆமா, வெளியே இருக்கேன் ஹஜ்ரத், ஷாப்ல. டக்குன்னு மெசேஜ் வந்தோடனே கால் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஓ, ஷாப்பில் இருக்கீங்களா? அப்போ ஷார்ட்டாக பதில் சொல்லியிருக்க நீங்கள் என்ன? சரி, இப்போ என்ன கேள்வினா உங்களுக்கு,
ஆ.
நம்ம பாங்கு சொல்கிறோம் இல்லையா, பாங்கு சத்தம் கேட்ட உடனே நம்ம என்ன சொல்ல வேண்டும்?
ஆமா. தொழுவணும் ஹஜ்ரத். அல்லாஹ் ஆப்ஷன் கொடுங்க ஹஜ்ரத்.
என்னம்மா ஆப்ஷனா?
ஆப்ஷன்.
ஆப்ஷன் என்னன்னா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லணும், ஆப்ஷன் ஏ.
ஆ.
ஆப்ஷன் பி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லணும். ஆப்ஷன் சி என்னன்னா, அந்த நேரத்தில் செலவாத்து ஓதணும். ஆப்ஷன் 4 என்னன்னா, ஆப்ஷன் டி என்னன்னா, அந்த சொல்லக்கூடிய அசானையே திரும்பி சொல்லணும்.
அதான் திருப்பி சொல்லணும் ஹஜ்ரத்.
அசானை திருப்பி சொல்லணுமா? ஆப்ஷன் டி தான்.
ஆமா.
மாஷா அல்லா மாஷா அல்லா, கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க. இன்ஷா தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க.
இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ரத். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரிங்க. அஸ்ஸலாம்
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
அஸ்ஸலாம். என்னம்மா ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கீங்களாமே, பண்ணுங்க.
ஆமா ஹஜ்ரத்.
நாளைக்கு பேசலாம் ஃப்ரீயா.
ஆ, ஓகே ஹஜ்ரத்.
சரிம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும். மாஷா அல்லா, 2 பேர் பதில் சொல்லிட்டாங்க. இப்போ ஃபோன் பண்ணாதீங்க, ஒரு நாளைக்கு 2 கால் தான். சரிங்க, இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கான கேள்வி கேட்டலாமா? சரிங்க, நீங்கள் நல்லா உட்காருங்க, ஏன் சாஞ்சிக்கிறீங்க? சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, ரெடியா இருக்கீங்களா? என்ன ஏன் வயிறுலாம் பிசையுது? என்ன
பசங்க நோன்பு.
நோன்பு வச்ச இது களைப்புன்னா?
யாரும் வைக்கல இங்க.
நோன்பு வைக்கலையா?
சாதிக்கு மட்டும்தான் வச்சான்.
சரி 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 சரிங்க. மாஷா அல்லாஹ், பிள்ளைங்க நோன்பும் வச்சிருக்கு. என்ன நஃபிலான நோன்புகள் அல்லாஹ் கபூல் செய்யட்டும். சரி, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா,
சொல்லுங்க.
சொல்கிறேன். விருந்து தெரியுமா? விருந்து சாப்பிட்றோம்ல, விருந்து சாப்பிட்ட பிறகு என்ன ஓதணும்? சாதிக் பாஷா சொல்லுங்க. பிரியாணி சாப்பிட்றப்பா, விருந்து சாப்பிட்டு பிஸ்மில்லாவா?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ, அது வந்து வாகனத்தில் போகும்போது அது கிடையாது, அது சாப்பிட்ட அப்புறம்.
தெரியலங்க.
தெரியவில்லை. சரிங்க, போட்டோம். பிஸ்மில்லாலாம் கிடையாது,
சுபானல்லா.
அதெல்லாம் கிடையாது.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்
சுபானல்லா.
சுப்ஹானல்லாஹ்.
அது அல்ஹம்துலில்லாஹி அத்தாமனா வசகானா.
டேய், அதான்டா அவனு சொன்னேன்.
அது கிடையாது. சரி, அது போட்ட விடுங்க. இப்போ நான் ஒரு ஹதீஸை சொல்கிறேன், அதை கீப் அப் பண்ணிங்க. அதுலேருந்து உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்பேன், நான் ஆப்ஷனும் கொடுக்குறேன். என்ன, இப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. புரியுதா? என்னன்னா, இலைகள் இருக்கு பார்த்தியா, குளிர்காலமோ இல்லை இந்த காலமோ, அந்த இலையை உதிர்காலம், அந்த இலையை உதிர்க்கும் போது இலைகள் விழுது.
சம்மர், வெயில் காலம்.
அப்போ அபு ஹுரைராக்கு சொல்கிறாங்க, இந்த இலை எப்படி உதிருதோ அது மாதிரி ஒரு அடியான், புரியுதா, நல்ல முறையில் தொழுது அல்லா கிட்ட பாவம் மன்னிப்பு தேடினா என்ன செய்வான் அல்லாஹ், இதே போல் அவருடைய பாவம் உதிர்ந்து விடுகிறது அப்படின்னாங்க. புரியுதா? இதை அறிவித்த சஹாபி பேர் வந்து அபு ஹுரைரா. புரியுதா? கேள்வி கேட்கட்டுமா? அஃபான் ऐसा पूरा बैठना नहीं क्या, बराबर बैठना, मैं कितना बार बोलता हूँ.
ஆப்ஷன். அது ஆப்ஷனுங்கிறது.
ஆப்ஷன் சொல்கிறேன், இப்போ கேள்வி கேட்குறேன், இன்னும் கேட்கல. சரி, இந்த ஹதீஸை அறிவித்த சஹாபியினுடைய பேர் சொல்லுங்க சீக்கிரம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடே.
இல்லை,
இல்ல.
ஹஜ்ரத் அபூ ஹுரைரா.
என்னம்மா?
அபூ
அது
ஹாய் ஹலோ சூப்பர் யார் தெரில, முஸ்தாக் பாயா?
நான் இல்லை, நான் எங்க போனே இல்லை.
லைவ் ஏன் லைவ்ல உக்காந்து சூப்பர்ன்றே நீ.
இல்ல.
சரி ஓகே சொல்லுங்க.
இல்லைங்க ஹஜ்ரத், ஆப்ஷன் எங்க?
இப்போதானேப்பா சொன்னேன். சரி, ஹஸ்ரத் உஸ்மான் ரதி அல்லாஹு அன்ஹு, ஹஸ்ரத் உமர் ரதி அல்லாஹு அன்ஹு, ஹஸ்ரத் அலி ரதி அல்லாஹு அன்ஹு, ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரதி அல்லாஹ்.
ஆப்ஷன். ஹஸ்ரத் அலி C C C மூணாவது
Abu Hurairah. Abu Hurairah. Abu Hurairah.
மூணாவது.
சரி, இப்போ சொன்னது பதில் யாரு? சாதிக் பாஷா ஒழுங்கா பதில் சொல்லு. அல்லாவே அல்லாவே. இர்ஃபான் பாய்,
Hazrat life.
Wait Wait.
Sadiq பாஷா நீ கரெக்டாக பதில் சொல்லுன்றாங்க உன்னை.
ஹஸ்ரத் சிங் ஹஸ்ரத்.
ஏ தோனி சட்டுக்கு போச்சு.
சரி ஓகே, இப்போ கரெக்டாக பதில் சொன்னது வந்து சாதிக் பாஷா தான்.
ஹஸ்ரத் சிங்.
புரியுதா? நான் இப்போ என்ன ஒரு ஹதீஸை சொன்னேன், அந்த ஹதீஸை ஞாபகம் வச்சுட்டு சொல்லணும்னு சொன்னேன். புரியுதா? அப்போ சொன்னது யாரு? சரி, அப்போ இன்றைக்கான வின்னர் சாதிக் பாஷா. இர்ஃபான், ஜாஃபினா, சாதிக் பாஷா. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி நிறைய கேள்வி பதில்களோடு சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வாழ்த்துக்கள்.